அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இப்போ நாங்கள் பார்க்க இருக்கிறது என்னென்னு சொன்னால், உயர்தரத்தில் உயிரியல் பிரிவு எடுத்த மாணவர்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஓகே, நீங்கள் உயிரியல் பிரிவை, அதாவது பயோ பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி என்ற பாடத்தெரிவை பிரதான பாடத்தெரிவாக கொண்டு உயர்தரத்தில் பரீட்சைக்கு தோற்றி மூன்று பாடங்களில் சித்தி அடைஞ்சிருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படியான வாய்ப்புகள் இருக்க போகுது என்றதுன்ற யதார்த்தமான ஒரு பதிவு தான் இது. இதில் முதலாவது பார்த்தோம்னு சொன்னால், ஓகே, இந்த ரேங்கிங்கில் பயோ எடுத்து முன் ரேங்கில் வந்தார்கள், அதாவது நீங்கள் மெடிசின் என்ற பண்ணியிருக்கிறீங்க என்று சொன்னால் நீங்கள் மெடிசின் என்ற ஃபாலோ அப் ஒரு நல்ல விஷயம், நீங்கள் மெடிசினுக்குள்ளே போகலாம். ஓகே, ரெண்டாவது விஷயம், ஓகே, அந்த மெடிசினுக்கு அடுத்த கட்டத்தில் வந்திருக்காங்க டென்டல், வெட்டினரி, மொலிகுலர் பயாலஜி அப்படியானதுக்குள்ளே வந்தாக்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு சாய்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது. ஒன்று, நீங்கள் திரும்ப படித்து மெடிசின் என்ற பண்ணுறதுக்குரிய ட்ரை ஒன்றை கொடுக்கல. அப்படி இல்லை, ரெண்டாவது சாய்ஸ், நீங்கள் மெடிசனை விட்டுட்டு அடுத்த கட்டம் நீங்கள் கிடைச்ச ஒரு ஸ்ட்ரீமுக்குள்ள போகிற ஐடியா இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதுக்குள்ளேயும் போகணும். அது உங்களோட மனப்பான்மையை பொறுத்த முடிவு. ஓகே, அடுத்த மூன்றாவது கட்டம் போனோம்னு சொன்னால், ஓகே, இதுக்கு பிறகு அங்கால இருக்கக்கூடியாக்கள் என்ன மாதிரி செய்யலாம். பயோவை பொறுத்தவரை இலங்கையை பொறுத்த இலங்கையிலேயே அதிகளவான வாய்ப்புகளுடைய கற்கை என்றது பயோ ஸ்ட்ரீமுக்குள்ளால போகிற பிள்ளைகளுக்கு தான். ஊறிப்பட்ட கோர்சஸ் இருக்கு. நீங்க இந்த கோர்சஸை தெரிவு செய்யல முதலாவது பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கோர்ஸுக்கான எதிர்கால தொழில் வாய்ப்பு என்ன மாதிரி இருக்கு. அதுலேயும் குறிப்பா நீங்க பார்க்க வேண்டியது எந்த அளவுக்கு அதுல ஒவ்வொரு வருஷமும் மாணவர்கள் வெளிவாராங்கள். இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ஃபார்ம் புக்ல போனீங்கன்னா இந்த கற்கை எந்தெந்த யூனிவர்சிட்டியில் அவைலபிளா இருக்குது, ஒரு வருஷத்துல எத்தனை மாணவர்கள் நாங்கள் உள்ளிருக்கிறோம் என்ற விஷயத்தை அவங்க தெளிவாக போட்டிருப்பாங்க. அப்ப அந்த அடிப்படையில எவ்வளவு மாணவர்கள் ஒவ்வொரு வருடமும் பாஸ் அவுட் ஆக போறாங்கன்றதை பார்த்து கோர்சஸை தெரிவு செய்யுங்க. குறிப்பா குறைய அளவிலான மாணவர்கள் பாஸ் அவுட் ஆகிற கோர்சஸுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும் இன் ஃபியூச்சர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ரிலேட்டடா. அதை விட்டு ஓகே, நீங்க இதை தாண்டி பின்னால வரைக்கும் பயாலஜிக்கல் சயின்ஸ், அக்ரிகல்ச்சர் இப்படியான ஒரே நேரத்தில் அதிக அளவு மாணவர்களை உள்ளிருக்க கற்கை நெறிகள் சிலது இருக்கு. இதுகளுக்கு அப்ளை பண்ணிக்கல கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. என்னன்னு சொன்னா ஏழு மாணவரை இப்படியான என்ன சொல்ற தியரட்டிக்கல் சப்ஜெக்ட்ஸுக்குள்ள நீங்க போக போறீங்க, குறிப்பா இந்த பயாலஜிக்கல் சயின்ஸ் அப்படியான தியரட்டிக்கல் சப்ஜெக்ட்ல போக போறீங்கன்னா யூனிவர்சிட்டிக்குள்ள போய் படிக்கிறதை விட நீங்க எக்ஸ்டர்னலாக செய்யலுமான்னு பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இப்ப ரிசல்ட்ஸ் வந்த பிள்ளைகளை அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தால பிஎஸ்சி என்ற கற்கை பார்ட் டைம் ஸ்டடிஸா கோல் பண்ணப்பட்டிருக்குது. இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் யோசிச்சு பாருங்க, நீங்க இன்டர்னல் அப்ளை பண்ணி இன்னும் ஒரு வருஷத்துக்கு கேம்பஸ் போய் நீங்க பிஎஸ்சி டிகிரி முடிச்சு வரைக்கும் உங்கள்ட்ட கையில டிகிரி மட்டும்தான் இருக்கும். அதே சந்தர்ப்பத்தில் இப்போ ஓப்பன் யூனிவர்சிட்டிக்குள்ள நீங்க போனீங்கன்னு சொன்னா இன்னும் மூன்று வருஷத்துல உங்களோட டிகிரி முடிஞ்சிடும். நீங்க பார்ட் டைமா படிக்க போறீங்க. சாட்டர்டே சண்டேஸ்ல நீங்க படிச்சு கொண்டு போவீங்களையும் மேலதிகமாக நீங்க ஒரு வேலைக்கு போவீங்களையும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பிளஸ் டிகிரி ஒன்று இருக்க போகுது. அப்ப இது ஒரு உகந்த வழியா இருக்கும். அப்ப எதுன்றதை நீங்க முடிவு செய்யணும். ஓகே, இந்த கேட்டகரி அவ்வளோத்தையும் தாண்டி இதுக்கு பின்னால வந்தாக்கள், ஓகே, நீங்க பாஸ் பண்ணியிருக்கீங்க, நான் ரேங்க் கொஞ்சம் பின்னால, என்னட்ட த்ரீ பாஸ் இருக்கு, ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கார்கள், ரெண்டு சாய்ஸஸை தீர்மானிக்கலாம்.
ஒன்று, நீங்கள் படிக்கிறதுக்கு போகலாம். ஃபுல் டைம் எஜுகேஷன் கூட பயோ ரிலவெண்டாக இருக்குது அவைலபிளாக வேறு வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இலங்கை அரசாங்கம் நடத்துகிற ஸ்டேட் பல்கலைக்கழகங்களுக்கு மேலதிகமாக என்ஐஎஸ்டி, ஓஷன் யூனிவர்சிட்டி, கேடியூ இப்படியான நிறைய அடுத்த உப பல்கலைக்கழகங்கள் அல்ல உப கல்வி நிறுவனங்கள் இருக்குது. இப்போ இதுகளில் நீங்கள் full time education, free education படிக்கலாம். நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் சோஷியல் டெவலப்மெண்ட்ன்றதுல சோஷியல் ஒர்க் சார்ந்து படிக்கலாம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கோர்சஸ் இருக்குது. அப்போ அதுகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இது ஃபர்ஸ்ட் ஃபார்முக்குள்ளால் அப்ளை பண்ண மாட்டீங்க, இது தனி அப்ளிகேஷன் செய்யணும். இந்த ப்ராசஸை ஃபாலோ அப் பண்ணி செய்யலாம். நீங்கள் இது ஒரு ஆப்ஷன் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் ஒரு வேலைக்கு போய்க்கொண்டு பகுதி நேரமாக சிலதை படிக்கலாம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றியும் நீங்கள் தீர்மானிங்க. இதை விட்டு உங்களுக்கு காலேஜ் ஆஃப் எஜுகேஷன், அதே மாதிரி நர்சிங் காலேஜஸ் இப்படியான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது. இதுகளை பற்றியும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். என்னென்னு சொன்னால் இந்த இப்படியான காலேஜஸுக்குள்ள நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பாஸ் அவுட் ஆகல வேலை கன்ஃபார்ம் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கன்ஃபார்மாக கவர்மெண்டே தரும். அப்போ அதுகளையும் கூட பாருங்க. ஓகே, இது எல்லாத்தையும் தாண்டி ஓகே எனக்கு இப்போ நான் இவ்வளவு இதுக்குலையும் போகக்கூடிய வாய்ப்பு இல்லை, நான் பின்றேன் ஒரு த்ரீ இயர்ஸ் தான் எடுத்திருக்கேன்னு சொன்னால் நீங்க ரெண்டு விஷயத்தை இந்த இடத்துல தீர்மானிக்கலாம். ஒன்று, நீங்க பயோ சார்ந்தே ஒரு கற்க நெறிக்குள்ள ஃபாலோ அப் பண்றது. அப்படி இல்லைன்னா பயோ ரிசல்ட்ஸை வச்சுக்கொண்டு நீங்க ஸ்ட்ரீம் மாறி போகலாம். அதாவது நீங்க இவ்வளவு நாள் பயோ படிச்சீங்க, இனி ஒரு மேனேஜ்மெண்ட் ரிலவெண்டான ஸ்ட்ரீமுக்குள்ள போகலாம், இல்லாட்டி ஐடி ரிலவெண்டான ஸ்ட்ரீமுக்குள்ள போகலாம். இந்த இடங்கள்ல பல இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா கோர்சஸுக்கு அப்ளை அப்ளிகேஷன் கால் பண்ணிக்கல எனி ஸ்ட்ரீம்ல த்ரீ பர்சன்ட் தான் கேட்பாங்க, கட்டாயம் இந்த ஸ்ட்ரீம்ல இருக்கணும்னு கேட்க மாட்டாங்க. அப்படியான ஐடி ரிலவெண்டான கோர்சஸோ அப்படி இல்லாட்டி மேனேஜ்மெண்ட் ரிலவெண்டான கோர்சஸ்க்குள்ள போறது உங்களுக்கு இன்னும் பெட்டரான ஒரு ஆப்ஷனாகவும் இருக்கும். இப்போ நார்மலாக பார்த்தோம்னா பயோ படிக்கிற பிள்ளைகளுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கும், நிறைய திறமைகள் இருக்கும் ஒப்பீட்டளவில். அந்த ரீதியில நீங்க கூட இதை நோக்கி ஒரு வித்தியாசமான முடிவுகள் எடுக்கிறது நல்லா இருக்கும். மேலதிகமான இது உதவிகள் தேவை வேண்டாம் கார்த்திகை நான் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், அல்லது தளமமைப்பு தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் தளமைப்பில் இது தொடர்பான விழிப்புணர்வு அமர்வுகள் நடக்கும், அங்கேயும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கொள்ளலாம். மேலதிகமாக எங்களோட கார்த்திகேயன் யூடியூப் சேனல்லையும் இது தொடர்பான பதிவுகளை நாங்கள் தொடர்ச்சியாக முன் பதிவிடுவோம். பாருங்க, நிறைய கோர்சஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, மிஸ் பண்ணாதீங்க, இப்போவே அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.